Happy Valentines Day Iniya TV viewers. வாங்க, இன்னைக்கு America வில் Valentines Day எவ்வளோ குதூகலமாக கொண்டாடுறாங்கன்னு என் கூட பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு லோக்கல் க்ரோசரி ஸ்டோர். அங்கே வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக நிறைய டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்க ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க, கேண்டீஸ் நிறையா பண்ணி வச்சுருக்காங்க, heart shaped cookies, chocolate covered strawberries, cake, candies, இப்படி எக்கச்சக்கமாக வேலண்டைன்ஸ் டேக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. மக்களும் கூட்ட கூட்டமாக வந்துட்டுருக்காங்க. Valentines Day நாளைக்கு இங்கே. ஸோ அதனால் இன்றைக்கும் நிறைய ஃப்ளவர்ஸ் வாங்குறதுக்கு, கேக் வாங்குறதுக்கு, அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் இல்லை பார்ட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கும் நிறைய மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நான் பார்த்ததில் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வாங்க வாங்க அவங்களும் வந்து ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாருங்கள், ஒரு பெரிய செக்ஷனே வேலண்டைன்ஸ் டேக்காக ஒதுக்கிட்டு அந்த ஏரியா ஃபுல்லாக ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த ஃப்ளவர் வேஸ்லாம் எவ்வளோ க்யூட்டாக வேறு வேறு ஷேப்பில் வேறு வேறு சைஸில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Roses are the best. ஏன்னா வேலண்டைன்ஸ்க்கு அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ரோஸ் தான் பிடிக்கும். ஸோ அதனால் வகை வகையான வெரைட்டியான ரோசஸ் எல்லா கலர்லேயும், எஸ்பெஷலி ரெட் கலரில் நிறையா இருக்குது. ஃப்ளவர் வேசஸும் நிறையா இருக்குது. நம்ம வேலண்டைன் வேறு இந்த பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டான்னு விட்டுட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு. ஸோ நீங்கள் எங்கேயாவது நடுவில் என் வேலண்டைனை பார்த்தீங்கன்னா பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா, இல்லை அவர் எங்கே இருக்காங்கன்னு அட்ரஸை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா, அவர் வாங்கி கொடுக்குற Valentines Day கிஃப்டில் பாதி உங்களுக்கு நான் கட்டாயம் தரேன். ஆமாங்க, நந்து ஊரில் இல்லை, வெளியில் போயிருக்காரு. ஸோ அதனால் இந்த Valentines Day கொஞ்சம் டல் அடிக்க தான் போகுது. எவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் இருக்குது பாருங்கள் இருக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ அழகாக ரேப் பண்ணியிருக்காங்க, பார்க்கவே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதெல்லாம் வந்து அங்கேருந்து விலகி வரவே மனசு வரல. ஏதோ கேண்டீஸ் எல்லாம் ரொம்ப அழகாக ரேப் பண்ணி வச்சுருக்காங்க பொக்கே மாதிரி. குக்கீஸ் பிடிக்கிறவங்களுக்கு குக்கீஸ் வேறு வேறு ஃப்ளேவரில் நிறைய ஹார்ட் ஷேப் குக்கீஸ், கேக் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒன்று ஏதோ எல்லாம் சாக்லேட் ஹெர்ஷீஸ்லேருந்து ஸ்கிட்டில்ஸ்லேருந்து என்னெல்லாம் பிடிக்குமோ எந்த சாக்லேட் அதில் வந்து ஒரு பொக்கே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி குக்கீஸ் வாங்கி ரொம்ப அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ நட்ஸ் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு கூட ஸ்பெஷலாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் ஷேப் கேக் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதோ இதான் கேக் செக்ஷனுங்க. பாருங்கள், எல்லாம் ரெட்டில் கலக்குது Valentines Day ஸ்பெஷலுக்கு.
ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் ரியல் ஃப்ளவர்ஸ் வந்து ரெசன் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எப்போவும். அவ்வளோ அழகாக ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், பலூன்ஸ்லாம் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ அழகாக கடை ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு இந்த செக்ஷனை விட்டு நகர்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ஸோ நான்லாம் முன்னாடி யோசிப்போங்க, எல்லாம் ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. கிறிஸ்மஸ் டே, நம்ம தீபாவளி, பொங்கல், ஆடி, இந்த மாதிரி Valentines day எல்லாம் அப்படின்னு. இதோ திருப்பியும் கேக் பாருங்கள், நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். எவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய அழகான ஃப்ரேசஸ் கூட வச்சுருக்காங்க. Be mine, happy Valentine's day அந்த மாதிரி. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது நம்ம கேக் செக்ஷன். சின்ன சின்ன கேக் ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து Valentines day theme தான். அது அங்கே பாருங்கள், அந்த ஹோல் செக்ஷனும் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ என்னன்னா இன்றைக்கும் நாளைக்கும் ஃப்ளவர்ஸ் அண்ட் கேண்டீஸ், சாக்லேட்ஸ்லாம் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதுவே ஒரு நாளுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா அது பாதி விலைக்கு போயிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வேசஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நமக்கு வந்து பெரிய வீக்னஸ் ஃப்ளவர்ஸ். ஸோ இந்த செக்ஷன் வந்தால் சும்மா வந்தாலே நான் 10 நிமிஷம் 20 நிமிஷம் அவசரத்தில் இருந்தாலும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் போவேன். இன்றைக்கி கேட்கவே வேண்டாம், இங்கேருந்து விலகிறதுக்கே மனசு வரல. அவ்வளோ அழகாங்க, எவ்வளோ க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஷூஸ் ஷேப்பில் இருந்து அதோ அந்த ஹியூஸ்டன் கவ் பாய் ஷூ ஷேப்பில் இருந்து எல்லா ஷேப்லேயும் ஃப்ளவர் வேசஸ் இருக்குது. இதெல்லாம் chocolate strawberries, covered strawberries, white chocolate, dark chocolate, அதே மாதிரி ஆப்பிள்ஸ்லாம் வந்து சாக்லேட்டில் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்க்குறது கலர்ஃபுல்லாக இருந்தாலும் வாங்குறது கொஞ்சம், நான் இந்த கலர்ஸ்லாம் வாங்க கொஞ்சம் யோசிப்பேன். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது பிங்க்கில், பர்பிளில், அதெல்லாம் சுகர்னு நினைக்கிறேங்க. கலர் சுகர்னு ஆரஞ்சில், எல்லோ கலரில் எல்லாம் கவர் பண்ணி அழகாக ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. நான் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இதோ இந்த ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்திருக்கேன். சாக்லேட் 12.99. இதோ இன்றைக்கி இருக்கிற ஸ்நாக்ஸில் இருந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து வேலண்டைன்ஸ் டேங்கிறதுனால எல்லாம் ஹார்ட் ஷேப் தான் ஸ்பெஷல் இன்றைக்கி. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சாக்லேட் கவர்ட் கேண்டீஸ் மட்டும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வேலண்டைன்ஸ் வந்ததுக்கப்புறம், வேலண்டைன் திருப்பி வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட வசூல் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் ஈச் 4 இருக்கிற பாக்ஸ் வந்து 699 நினைக்கிறேன். ஸோ அது ஃபுல்லாக கவுண்டர்ஸ், நீங்கள் பார்க்குறதெல்லாம் எல்லா கவுண்டர்ஸ் எல்லாம் பலூன்ஸ் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. மக்களும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இது முடிச்சுட்டு வெளியில் வரும்போது கவுண்டரில் பே பண்ணிவிட்டு வராங்க. சில பேர்லாம் போகிறத பார்ப்பீங்க. அது பார்க்கவே ரொம்ப உற்சாகமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. மக்களும் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பண்டிகைனாலே அது ஒரு விசேஷந்தாங்க இருக்கிறதுக்கு. அந்த மூட் வேறு, ஃபெஸ்டிவ் மூடு வேறு, பார்க்குற மற்றவங்கள பார்க்குறது வேறு. கடையில் எங்கே போனாலும் இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கும்போது நம்ம எப்படி சந்தோஷமாக இல்லாமல் இருக்க முடியும்? இங்கே இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்த்து மக்களோட புன்சிரிப்பை பார்த்தோன்னா நமக்கும் வந்து Valentines day spirit தொத்திக்கிச்சு. ஸோ நானும் இந்த பாக்ஸ் ஸ்ட்ராபெரிஸை தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். You all have a wonderful Valentine's Day with your loved ones. Watch our channel for more videos. Thank you.